Pandian ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு பாண்டியன் பயங்கரமா திட்டுறாரு. உடனே Kathir, ராஜி என்கிட்ட கேட்டு தான் டியூஷன் எடுத்தான்னு சொல்றாரு. பாண்டியன், நீ முடிவு எடுக்கிறதுக்கு நான் யாருடா? இந்த வீடு நான் கஷ்டப்பட்டு கட்டின வீடு. அப்படி நீங்களாம் முடிவு எடுக்கிறதா இருந்தா எல்லாம் அவன் பொண்டாட்டியை கூட்டிட்டு போய் சம்பாரிச்சு வீட்டை கட்டி முடிவு எடுங்கன்னு சொல்றாரு. கோமதி, தப்பு என் மேலதாங்க, நீங்க ஏன் இப்படி பேசுறீங்கன்னு சொல்றாங்க. ராஜி, என்னை மன்னிச்சிடுங்க மாமா, என் மேலதான் தப்புன்னு சொல்றாங்க. பாண்டியன், இனிமே எது தேவையா இருந்தாலும் என்கிட்ட கேளுப்பா, நான் தரேன். ஏற்கனவே உங்க வீட்டுல என்னை தப்பா சொல்றாங்க, இதுல டியூஷன் வேறயா, அதெல்லாம் ஒண்ணு வேணான்னு சொல்லிட்டு போறாரு. அண்ட் ராஜி, என்னால நீங்களாம் திட்டு வாங்குனீங்கன்னு அழறாங்க. உடனே கோமதி, அவரு கோவப்பட்டதும் சரிதானம்மா, நாம சொல்லல, அப்புறம் இது தெரிஞ்சா எங்க அண்ணனுங்க சும்மாவா விடுவானுங்க, நீ ஏன் சின்ன புள்ள மாதிரி அழுந்துட்டு இருக்க, அங்க இருக்கும்போது எவ்வளவு தெரியுமா இருந்த, விடுமா அழாதன்னு சொல்றாங்க. ராஜி அவரு சனி ஞாயிறு கூட பார்க்காம கஷ்டப்படுறாரு, நைட்டு 11 மணிக்கு வந்து தூங்குறாரு, அவரு கஷ்டப்படும் போது நான் எப்படி சும்மா இருக்கிறதுன்னு அழறாங்க. கோமதியும் பழனியும் சமாதானப்படுத்துறாங்க. அண்ட் ராஜி ரூம்ல உட்காந்துருக்கும் போது Kathir வந்து, நீ இன்னும் அதே நினைச்சிட்டு இருக்கியா, அப்பா அப்படிதான், உனக்கு போக போக பழகிடும், இனிமே நீ ஜாலியா படிக்கிறதுல மட்டும் கவனத்தை செலுத்துன்னு சொல்றாரு. ராஜி, நீ கஷ்டப்படுறது எனக்கு கஷ்டமா இருக்கு, என்னால நீ குடுக்குற பணத்தை சும்மா உட்காந்து வாங்குறது ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு சொல்றாங்க. Kathir, அப்போ நீ இதை ஒரு கடனை நினைச்சுக்கோ, நீயும் மீனா அண்ணி மாதிரி வேலைக்கு போய் சம்பாரிச்சு செட்டில் பண்ணிடு, அப்புறம் எனக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா நானே சொல்லுவேன், நீ சந்தோஷமா இருன்னு சமாதானப்படுத்திட்டு போறாரு. அண்ட் மயிலு Kathir கிட்ட, ஏன் தம்பி ஃப்ரெண்டு கிட்ட பைக் வாங்கி ஓட்டுறீங்க, அப்பா கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டுட்டு உங்க பைக்கை ஓட்டலாம் இல்லைன்னு சொல்றாங்க. Kathir, இது என் க்ளோஸ் ஃப்ரெண்டோட பைக் தான், அப்புறம் நீங்க பேசுனது ரொம்ப தப்பு, டியூஷனுக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே இல்லை, அப்புறம் ஏன் அப்பா கிட்ட நீங்க சொன்னீங்க, ராஜே சொல்லியிருப்பா, இல்லைன்னா அம்மா அப்பாவுக்கு எடுத்து சொல்லியிருப்பாங்க, ஏன் உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத விஷயத்துல தலையிட்டு குழப்பத்தை உண்டாக்குறீங்கன்னு சொல்றாரு. மயிலு, இந்த குடும்பத்துக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லையா, நான் குழப்பத்தை உண்டாக்குறேன்னா தம்பின்னு கேக்குறாங்க. Kathir, அண்ணன் உங்களை எப்ப கல்யாணம் பண்ணிட்டு வந்தாரோ அப்பவே இந்த குடும்பத்துல ஒருத்தர் ஆயிட்டீங்க, ஆனா அது விஷயம் இல்ல, மத்தவங்க விஷயத்த அவங்களே பாத்துப்பாங்க, நீங்க தலையிடாதீங்க, அவ்வளவுதான்னு சொல்லிட்டு போறாரு. மயில் அதிர்ச்சியில உட்காந்துருக்காங்க. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.